Hi friends, welcome to my channel.
Hi friends, இப்போ ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் தான் வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது போதும், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. இப்போ இதில் வந்துட்டு ஒரு பால் மாதிரி ஒன்று செய்ய போகிறேன். எண்ணெயில் பொரித்து தான் எடுக்க போகிறேன். இப்போ பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு, இவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. வெறும் ஒரு பரங்கிக்காய் இருந்ததுன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது பரங்கிக்காய் உங்களுக்கு. இப்போ அந்த பரங்கிக்காயை பீஸ் போட்டு ஆவியில் வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்து மசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ பரங்கிக்காயை தோலை சீவிடலாம். அப்படியே தோலோடு வச்சு அவிச்சிட்டு அப்படியே மேலாலையும் எடுக்கலாம். தோலை சீவிட்டும் வைக்கலாம். இந்த எல்லோ கலர் பழுத்த அந்த பரங்கிக்காய் வந்து அவ்வளோ நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது கூட. இந்த பரங்கிக்காயோட சீட்ஸ் இருக்குது பாருங்கள், பம்கின் சீட்ஸ், அதில் தான் ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது பாருங்கள். சிக்கன் மட்டன் எல்லாம் விட அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. இதோட விதை பச்சை கலரில் இருக்கும் ஒரு மாதிரி. முன்னாடியெல்லாம் கிடைக்காது, வெளிநாட்டில் தான் இருக்கும். இப்போ பார்த்தா எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு. பரங்கிக்காய் விதை கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள லேடிஸுங்க டெய்லியும் ஒரு ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கலாம். எலும்பு தேய்மானம், முட்டி வலி எல்லாத்துக்குமே அந்த பம்கின் சீட் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ இது ஃபுல்லாக தோலை சீவிட்டு எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இதை கட் பண்ணி அதில் வச்சிட வேண்டியது தான். இப்போ பரங்கிக்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி வச்சு ஒரு தட்டு வச்சுருக்கேன். நல்லா ஆவி வந்த பிறகு எடுத்து வச்சுருங்க அப்படியே. மொத் அவ்வளோதான். இப்போ ஒரு மூடியை போட்டுடலாம். நல்லா வேகட்டும். ஒரு டூத் பிக் வச்சு இப்படி குத்தி பாருங்கள். நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்குனுச்சுன்னா எடுங்க. ஏன்னா பீஸ் பீஸாக நிற்கும். நல்லா நைஸாக வெந்தால் தான் மசிக்கணும். வெந்த பிறகு எடுத்துகிட்டு நல்லா மசிக்கணும். அதுக்காக தான் நல்லா வேகட்டும் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம். இப்போ வெந்துருச்சா பார்க்கலாம். டூத் பிக் வச்சு இப்படி இறக்குனிங்கன்னா அப்படியே சாஃப்டாக இறங்கும் உங்களுக்கு. போதும். இப்போ அப்படியே எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே மசிச்சுக்கலாம். மிக்சியில் போட்டோம், அப்படியே விப்பரில் போட்டு ஒரு ரவுண்டு அப்படியே விட்டுடலாம். அந்த கட்டி கட்டியாக பீசஸ்லாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மசிச்சுக்கலாம் அப்படியே. இப்போ நல்லா மசிச்சாச்சு.
ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அப்படியே வேக வச்ச பரங்கிக்காயை மசிச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து அரிசி, பச்சரிசி மாவு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த மா அந்த பரங்கிக்காயில் உள்ள அந்த ஈரம் தான், வேறு தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. கொழுக்கட்டை மாவு மாதிரி அதை திக்காக உருட்டி எடுக்கணும் அப்படியே. இப்போ அதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் தான். கொஞ்சம் ஒரு அரை இனிப்பு, அரை உப்பு போட்டுக்கலாம். அப்படியே அப்படியே கொஞ்சம் ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன், மூணு நாலு ஸ்பூன் போடுறேன். இப்போ அரிசி மாவு, சர்க்கரை, ஒரு ரெண்டு சிட்டிகை போல் உப்பும் போட்டாச்சு. இதை நல்லா அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்குது. இப்படி நல்லா வந்து நம்ம லட்டெல்லாம் பிடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி திக்காக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ பரங்கிக்காயை வேக வச்சு அது கூட சர்க்கரை, உப்பு, அரிசி, பச்சரிசி மாவு எல்லாம் போட்டு கலந்தாச்சு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது. இதை வந்து பால்ஸ் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே பிடிச்சிக்கலாம். சின்னதாகவோ பெருசாகவோ எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் தான். நம்ம வெஜிடபிள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. இதே போல் எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கலாம். அப்படியே இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இப்படி நீட் நீட்டாகவும் இந்த குலோப் ஜாமுன்லாம், ட்ரை குலோப் ஜாமுன்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அது மாதிரி இப்படி நீட்டாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம இஷ்டம்தான். இல்லை குட்டி குட்டியாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக பண்ணிக்கலாம்.
அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெயை காய வச்சுக்கலாம். இப்போ இது என்ன பண்ண போகிறேன், வெள்ளை எள்ளு இருக்குது பாருங்கள், கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு. இந்த வெள்ளை எள்ளில் அதை அப்படியே டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். கொஞ்சமாக அப்படி தண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது ஒட்டும், சமயத்தில் ஒட்டும், சில சமயத்தில் வந்து எடுத்துக்கும் மேலால். அதனால் கொஞ்சம் லேசாக தண்ணி தொட்டு இதில் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி, வெள்ளை எள்ளு கவர் ஆகிற மாதிரி இதை அப்படியே எல்லாத்தையும் ஒத்தி எடுக்கணும். கையில் கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு இந்த பால் அப்படி பண்ணிங்கனாக்கா அப்படியே இந்த எள்ளில் ஒரு கோட்டிங் அப்படியே லைட்டாக அப்படியே உருட்டி விட்டிங்கன்னா எல்லா இடமும் அப்படியே கேப் இல்லாமல், ரொம்ப எண்ணெயை காய விட்றாதீங்க. இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே இதே போல் அப்படியே நீட்டு வாக்குலையும் செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னாக்கா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஏன்னா பரங்கிக்காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடாதுங்க பசங்க. ஸ்வீட்டாக இருக்கும்ன்ட்டு நிறையா குழந்தைங்க சாப்பிடாது. ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்ருவாங்க அழகாக. இதே மாதிரி நீட்டாகவும் செஞ்சுக்கலாம், இதே போல் உருண்டையாகவும் செஞ்சுக்கலாம். இதே போல் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது பாதி பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்படியே ஒவ்வொரு பாலாக எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே நல்லா அப்படியே நல்லா உருட்டி விட்டிங்கனாக்கா நல்லா ஒட்டிக்கும். இறுக்கி பிடிச்சி கொஞ்சம் லைட்டாக இப்போ அப்படியே விட்டுடலாம் எண்ணெயில். எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா உள்ளே இருக்க மாவு வேகாது, மேலே வந்து பொரிஞ்சிரும், அப்படியே டார்க் ஆகிடும் கலரு. நாலு நாளாக போட்டுக்கலாம்.
நல்லா அப்படி இப்படி பரட்டி விட்டிங்கனாக்கா எல்லா இடமும் நல்லா வேகாமல் அவசரப்பட்டு எடுத்துட்டிங்கன்னா, நல்லா ஹை ஃப்ளேம்லாம் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும் பச்சையாக. அதனால் நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. அப்படியே பொறுமையாக வேகும். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா நல்லா உள்ளுக்குள்ளேயும் வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பரங்கிக்காய் வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பரங்கிக்காய் வச்சு வித்தியாசமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை ஆறட்டும், இன்னும் அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம். அப்படியே நீட்டாக போட்டதையும் அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா எள்ளு சேர்க்குறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. ஏதோ ஒரு விதத்தில் துவையலோ சாதத்தில் போட்டு பண்ணுறதோ பொடியாக பண்ணுறதோ இட்லி பொடி பண்ணும்போது அதில் போடுறது, எப்படியாவது வந்து எள் வந்து டெய்லியும் சாப்பாட்டில் கலக்கிற மாதிரி பார்க்கணும். இல்லை அப்படி இல்லைன்னா எள் உருண்டை கடையில் விற்கும், அதை வாங்கி கூட ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு டெய்லி ஒன்று ஒன்று எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம் அப்படியே. இப்போ பரங்கிக்காய் வச்சு சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் அப்படியே. ரொம்ப போடாதீங்க, ஒரு நாலு நாள் அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா உடஞ்சிரும் நீங்கள் போட்டு பரட்டினீங்கன்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காமிக்கிறேன்.
அந்த அக்கா நம்பர் ஷேர் பண்ணி விட்டுருவார்ல.
ம் ம் இப்போ எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு.
இப்போ பரங்கிக்காய் வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா செமையாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த எள்ளு வந்துட்டு மேலே சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும். ஒரு மாதிரி கருக்கு முறுக்குன்னு கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஒரே ஒரு பரங்கிக்காய் பீஸ் இருந்தால் போதும். எவ்வளோ வந்துடுச்சு பாருங்கள். நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் இதில் தாராளமாக. ஆளுக்கு ஒரு மூணு மூணு எடுத்தால் கூட தாராளமாக அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான ரெசிபி செஞ்சுருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பம்கின் ஸ்வீட் பால்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே லைட்டாக சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும் லைட்டாக. சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது. ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஸ்வீட் ரொம்ப போட்டால், ஒயிட் சுகர் போட்டால் கத்துங்க. இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் நாலு அஞ்சு ஸ்பூன் போட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் நல்லா உங்களுக்கு. சூடாக சாப்பிட்டா கிறிஸ்பியாக நல்லா கருக்கு முறுக்குன்னு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாளைக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். வச்சும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.